ஸோ ஹாய் சர்பியூஸ், நான் தான் I am Hasoon. அவங்கவுங்க சேனலுக்கு செலவு பண்ணும்போது நம்ம நம்ம சேனலுக்கு செலவு பண்ண நல்லா இருக்காதுன்னு சொல்லி. So sad, so sad. Hi habibis, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட்டு வேப் வீடியோ கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்கு, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃப்ரைடே, நல்லா ஒரு நமாஸ் முடிச்சுட்டு நல்லா சாம்பார், மாசி, முட்டை, அப்புறம் கனவா இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டு செம்மையாக படுத்து ஒரு தூக்கத்தை போட்டோம். திடீர்னு இந்த அமேசான்காரன் ஃபோன் பண்ணி உங்கள் ஐட்டம்ஸ் வந்துருச்சு வாங்க அப்படின்ட்டான். ஸோ இப்போது நம்ம வந்து அதை போய் வாங்கிட்டு அப்புறம் அப்படியே நம்ம வந்து பத்தா போவோம். பத்தா போயிட்டு அந்த பேட்ரி பார்ப்போம். இந்த பேட்ரி பார்க்குறீங்களா எப்படி இருக்குன்ட்டு காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த பேட்ரி, பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக இந்த பேட்ரி போட்டு யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இது ரொம்ப வீங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் விட்டால் வெடிச்சிரும் போல். ஸோ அதனால தான் இன்றைக்கி எப்படியாவது மாற்றியே ஆகணும். பேட்ரி கிடச்சா பேட்ரி மாற்றுவோம், இல்லை மோடமே மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பத்தா போகிறோம் நானும் தம்பியும். கிடச்சா நல்லாயிருக்கும். அது இன்னும் கொஞ்சம் விட்டோம்னா அது வெடிச்சிடும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த பேட்ரி நம்ம சேஞ்ச் பண்ணணும். அது இல்லாமல் அப்புறம் வீட்டுக்கு சில பல ஐட்டம்ஸ் வாங்கணும், அப்புறம் ஆஃபீஸ்க்கும் சில பல ஐட்டம்ஸ் வாங்கணும். அதை வாங்கிட்டு இப்போ நம்ம வருவோம். நம்ம ஜஸ்ட்டு கலாட்டா சுல்தான் இருக்கார்ல, அவர் வந்து வீடியோஸ் போட்டிருந்தாப்புல ஒரு டூ டேஸ் முன்னாடி நினைக்கிறேன். அப்போ அந்த வீடியோஸில் வந்து யாரோ அவருடைய சப்ஸ்கிரைபர் யாரோ வந்து சுல்தான் ப்ரோ உங்களை வந்து சர்பி வியூஸ் வந்து உங்களை பற்றி பேசியிருக்காரு, நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தார். அதுக்கு நானும் இன்னொருத்தர் வந்து என்ன ப்ரோ என்ன பேசியிருந்தாங்க ப்ரோ, லிங்க் தான் கொடுங்க அனுப்புங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அதுக்கு ரிப்ளை பண்ணல. அதே மாதிரி இன்னொரு வீடியோஸும் அதே மாதிரி போட்டார் சுல்தான், அதே மாதிரி அவரும் கமெண்ட் பண்ணியிருந்தார், உங்களை பற்றி பேசியிருக்காரு, நீங்கள் லிங்க் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாரு. நான் அதான் சொன்னேன், சொல்றியே தவிர்த்து பாம்பை எடுத்து வெளியே விட மாட்டாங்க ஐயா, காட்டியா லிங்க்கு காட்டியான்னு அப்படின்னு நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன்.
என்னன்னா இன்னைக்கு ஜஸ்ட் கலாட்டா வீடியோவில் எனக்கு ஒரு ஆள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அனுப்பி விட்டுருந்தாங்க. நான் கமாண்ட் அதை இருக்கா என்னன்னு பார்க்குறேன், இதில் காட்ட முடிஞ்சா காட்டுறேன். என்னன்னா நேற்று போட்ட வீடியோ, நான் இன்னைக்கு வீடியோ பார்க்குறீங்களா, நேற்று போட்ட வீடியோவில் டைட்டில் என்னன்னா ஜஸ்ட் கலாட்டில் விலைவாசிலாம் தலைக்கு மேலே ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லி உள்ள இதில் சர்பு வியூஸ்னு சொல்லிட்டு ஒருத்தர் உங்களை பற்றி பேசுகிறாப்புல, அவர் வீடியோ பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்டிருக்காப்புல. யார் அவரு, அந்த பாம்பை வெளியிலே எடுத்து விட மாட்டீங்களா? ரெண்டு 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 வீடியோல கேட்டிருக்காப்புல. ரெண்டு வீடியோலயும் அந்த லேடிஸ் ஒருத்தர் லேடிஸ் பேர்ல இருந்துச்சு, ஏதோ ஒரு பேரு, நான் சரியா பார்க்கல அந்த பேரை. அந்த பாம்பை வெளியிலே எடுத்து விட மாட்டீங்களா?
ஸோ ஹாய் சர்பியூஸ், நான் தான் I am Hasoon. நான் தான் உங்களை பற்றி கேட்டிருந்தேன், என்ன என்ன பேசுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேன். அது என்ன பேசுறீங்கன்னு நான் இது வரைக்கும் பார்க்கல, பார்க்க ஓகேவா? நீங்களும் என்னை பார்த்துட்டு கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே.
நான் தான் I am Hasu. First நம்ம அமேசான் ப்ராடக்ட் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு பத்தா கிளம்புவோம். நம்ம இந்த சேனலுக்காக என்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னா, மொபைல் ஹோல்டர், காருக்கு மொபைல் ஹோல்டர் வாங்கியிருந்தோம். ஸோ எல்லோரும் அவங்கவுங்க சேனலுக்கு செலவு பண்ணும்போது நம்ம நம்ம சேனலுக்கு செலவு பண்ண நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். இது போட்டு நம்ம வந்து வியூ கண்டு கரெக்டாக நம்ம வந்து செட் செட் பண்ணணும். இது ஒன்று வாங்கினேன். அப்புறம் அமேசான்லேருந்து வேறு என்ன வாங்கினேன், இது அதே மாதிரி தான் ஒரு ஹோல்டரு, செஸ்ட்டில் செஸ்ட்டு ஸ்ட்ராப்புன்னு சொல்லிக்கிட்டு செஸ்ட்டில் மாட்டிக்கிட்டு நடந்து போகும்போது எதிரில் தெரியும்ல, அந்த மாதிரி ஒரு ஹோல்டர் ஒன்று வாங்கினேன். இது நம்ம அப்போ எப்போயாவது நடந்து போகும்போது இல்லை வேறு எங்கேயாவது போகும்போது நம்ம போட்டுக்கலாம். ஸோ அது தேவையில்லை. ஸோ இது மட்டும்தான் இப்போதைக்கு நமக்கு தேவை. இது நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வியூ காட்டுறேன். ஓகே, ஒரு வழியாக செட் பண்ணியாச்சு. செட் பண்ணிவிட்டு இதை எப்படி மாட்டணுமா என்னன்னு தெரியலையே. ஆ, இப்போ தான் மாட்டணும் போல். ஓகே, வாவ், பக்காவாக மாட்டியாட்டோம், மாட்டியாச்சு. இதுக்கப்புறம் வியூ எப்படின்னு பார்ப்போம் நம்ம. ஓகே ஓகே let's go. இது உங்களுக்காக இந்த வியூ. என்ன ஒன்று, சரியாக நம்மளோட மொபைல் வந்து உட்காரலை. என்ன சொல்கிறது, அந்த ஃபோன் ஹோல்டருக்கு வந்து சரியாக அந்த கிளிப்பு தாங்கலை போல, அதனால தான் ஒரு மாதிரி இருக்குது. சரி, ஓகே, இந்த வியூ உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கரெக்டாக இருந்தால் ஓகே தான்.
வா வா வியூ நல்லா தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லா இல்லைனாலும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சு. நான் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மொபைல் ஹோல்டர் வாங்கி செட் பண்ணி வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணது கிடையாது. சரி, நம்ம சேனலை இம்ப்ரூவ் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு தான் வியூக்கும் உங்களுக்கு நீங்கள் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு முயற்சி. So please support. Okay, நல்லா இருக்குது. ஆடடா ஆடுது, லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். ஓகே ஓகே ஃபைன். எப்படியோ அது போக போக தான் நமக்கு வந்து செட் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு செட் ஆகாது. சரி, ஓகே, வாங்க போகலாம். இந்த ஐஃபோனில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ஓரளவுக்கு மேலே வீடியோ வந்து எடுக்க முடியல. உடனே ஹீட் ஆகிடுது, உடனே ஸ்டாப் ஆகிடுது. எமர்ஜென்சி அலர்ட் சொல்லிட்டு ஓவர் ஹீட்டிங் சொல்லிட்டு ஸ்டாப் ஆகிடுது. நம்ம ஆசைப்பட்டு சரி வீடியோ காட்டினா நல்லா இருக்குமே, நம்ம வந்து கோப்ரோ அந்த மாதிரி ப்ரோலையாக வச்சு நம்ம பண்ணுறோம். அந்த மாதிரிலாம் இல்லை, ஐஃபோன் ஒன்று வாங்கி அதை அதான் ஷூட் பண்ணி பண்ணுறோம். ஆனால் அந்த மாதிரி வெயிலில் போகும்போதெல்லாம் டக்குன்னு ஹீட் ஆகி ரொம்ப இதுவாகிடுது. அதுவும் நம்ம அந்த மாதிரி ஹோல்டரில் வச்சா வெளிச்சம் சூரியன் பளிச்சுன்னு அடிக்கிறதுனால நமக்கு வந்து தாங்க மாட்டேங்குது. சரி, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். ஹீட் பண்ணி கூல் பண்ணி ஹீட் பண்ணி கூல் பண்ணி பண்ணிக்க வேண்டியதுதான். என்ன செய்யறது.
So sad, so sad. இது வெடிச்சிச்சுன்னா அப்புறம் இந்த சிம் கார்டு இதெல்லாம் வீணாக போயிடும். அப்புறம் இதுக்கு நம்ம தான் தண்டை செலவு அழுகணும். அதுக்கு நம்ம இது மொத்தமாக மாற்றுறதுக்கு பேசாமல் இந்த பேட்ரி மாற்றிடலாம்ல. ஐயோ, மொத்தமாக மாற்றுறதுக்கு பேட்ரி மாற்ற மாற்றிடலாம். ஓகே, ஸோ அதுக்காக தான்.
இவ்வளோ பளிச்சுன்னு அடிக்கிற வெயிலில் நம்ம அந்த ஹோல்டரை மாட்டிட்டு வண்டியை ஓட்டுறதுக்குள்ளே ஃபோனு கீனு ஹீட் ஆகி அந்த பேட்டரிக்கு பதிலாக ஃபோன் வெடிச்சிச்சுன்னா பெரிய தொல்லை போங்க. ஓகே, ஃபைனலி நம்ம வந்து பத்தா வந்துட்டோம். ரியாத்தோட இன்னொரு முகம், மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற இன்னொரு ஏரியா ஹாரா பத்தா இந்த மாதிரி. இங்கே வந்து அதிகமாக தமிழ் ஆட்கள், பெங்காலி நிறைய பேர் இருப்பாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு இப்போ தெரிஞ்ச கடையில் கடையை தேடிக்கிட்டு இந்த பேட்டரி வாங்கிறதுக்காக போகிறேன். ஏன்னா இந்த கடை அங்கே சைடில் இருக்கும். அங்கே போய்ட்டு ஒரு வழியாக பேட்ரி போட்டாச்சு. பேட்ரி போட்டு இவன் வந்து நான் போனான், அப்பா இல்லை இது அந்த சார்ஜர் சரியில்லை போல். அதுக்கப்புறம் போட்டு அதையும் ரெடி பண்ணியாச்சு. நான் இரநூறுவா முந்நூறுரூவா நினச்சி போனேன், இருபத்தஞ்சி ரியாலில் முடிஞ்சிருச்சு. இருபத்தஞ்சி ரியால் நம்ம ஊர் காசுக்கு நான் ஒரு அறநூறுவா எழுநூறுவா வரும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி எட்டில் நான் வந்த புதுசில் இந்த இடத்துலலாம் ஃபவுண்டைன் மாதிரி தண்ணி பீச்சி அடிக்கும் ரெண்டு பக்கமும். இது எக்ஸ்கலேட்டர் இந்த பக்கமும் அந்த பக்கம் வேலை செய்யும். இப்போ என்னடான்னா இது பால் அடைஞ்ச பங்களா மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பராமரிப்பு இல்லை, அப்படியே விட்டுட்டாங்க. உண்மையிலேயே ரொம்ப ஒரு அற்புதமான மால். கீழே வந்து ஃபுல்லாக எலக்ட்ரானிக்ஸ், மேலே வந்து உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக கார்மெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்துலலாம் சும்மா ஜக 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 ஜகன்னு இருக்கும். பத்தானாலே இந்த ஏரியா ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும். இப்போ இப்போ அவ்வளோவா யாரும் இல்லை. அதிக மால்கள் வந்ததுனால இங்கே வந்து அவ்வளோவா மக்கள் தொகை வரதில்லை. ஏன்னா அதான் சொல்கிறேன், அந்த பக்கம்தான், இந்த பக்கம் ஜிலோன்னு ஆயிடுச்சு, அவ்வளோவா கூட்டம் இல்லை. நம்ம இப்படி ஏறி அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த சைடு ஒரு பத்தாவுக்கு போயிடலாம். ஸோ நடுவில் உங்களுக்கு வந்து பஸ் ரூட் போகிற இடம். ஸோ அந்த பக்கம் ஒரு பத்தா, இந்த பக்கம் ஒரு பத்தா. பார்த்தீங்களா, இதுதான் பத்தா ஃபுல் வியூ. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? செம்ம கூட்டமாக இருக்கும் வெள்ளிக்கிழமை. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலலாம் இதை விட செம்ம கூட்டமாக இருக்கும். இப்போயாவது உங்களுக்கு நடக்கிறதுக்கு இந்த பிரிட்ஜில் இடம் இருக்குது. ஆனால் அந்த டைம்லலாம் அவ்வளோவா சுத்தமாக இடம் இருக்காது, இடிச்சிட்டு தான் போகணும். இதுதான் பத்தா. வா, இப்போவே இவ்வளோ கூட்டமாக இருக்குது. இன்னும் ஆரம்பிக்கல. ஸோ அஞ்சு அஞ்சரை தான் ஆகுது மணி. போ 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 இன்னும் கூட்டமாகிடும். ஸோ வாங்க நம்ம அந்த பக்கம் போகலாம். இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம்னா அந்த டார்க் பிளேஸ் ஆஃப் பத்தா, பத்தாவோட இன்னொரு முகம். அந்த பக்கம் தான் நம்ம பார்த்தோம். இது இந்த பக்கம். இந்த பக்கம் ஃபுல்லாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சவுதியில் இந்த மாதிரி இடம் இருக்கலான்னு நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரிஞ்சுக்குவீங்க. ஒரு கச்ச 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 கச்சன்னு இருப்பாங்க. டீ குடிச்சிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இங்கே எங்கே தூக்கி போட்டுக்கிட்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நாங்கள் அப்படியே வந்துட்டு ஒரு ஆர்டி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டோம். ஆர்டி ரெஸ்டாரண்ட்டில் சரி டீ சாப்பிட்டு வடை கிடை சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு. டீ ஒரு ரியால் டீ, பால் டீ கிடையாது, மாவு டீ தான். சாப்பிட்டுட்டு லைட்டாக அந்த பசிக்கு, சாரி அந்த அலைச்சலுக்கு லைட்டாக ஒரு ரெண்டு வடையை சாப்பிட்டு கிளம்பிட்டோம்.
ஹாய் ஹபீபீஸ், ஒரு வழியாக எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம வந்து டன்கின்க்கு காஃபி சாப்பிட வச்சு டன்கின்க்கு காஃபி குடிக்க வந்திருக்கோம். ரொம்ப டயர்டாயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஆஃபீஸ் ஐட்டம்ஸ் வாங்க வரல. ஏன்னா ஆஃபீஸ் டீ பாய் வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டேங்கிறதுனால நாளைக்கு வரேன் சார் அப்படின்னா, சரி ஓகே நாளைக்கு வாங்க அப்படின்னு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து பத்தா வேலையை முடிச்சாச்சு. நம்ம வீட்டுக்கு உண்டான ஐட்டம்ஸ்லாம் வாங்கியாச்சு நல்லபடியாக. ஸோ காஃபி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிஃப்ரெஷ்மெண்ட் ஆகிட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கூடவே இருங்க. ஓகே, அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நம்ம சர்ஃப் சர்ஃப் வியூஸ் சர்பு வியூஸ் நான் தான் ஹசூன், சரிங்களா? உங்களை பற்றி நான் தான் கேட்டிருந்தேன். ஸோ நீங்கள் அதுக்கு உங்கள் யூடியூப்பில் என்னை பற்றி சொல்லியிருந்தீங்க. நான் தான் ஐம் ஹசூன். ஒரு சின்ன ஒரு கெட் டுகெதர் மாதிரி பண்ணலாமா சர்பியூஸ்? நீங்கள், நம்ம சுல்தான் ஜஸ்ட் கலாட்டா, ரைடர் சூர்யா, அப்புறம் சுல்தான் பிளாகர், இந்த மாதிரி எல்லோரும் இருக்காங்களே தமிழ் யூடியூபர்ஸ், அவங்க எல்லாரையும் சேர்த்து ஒரு சின்ன கெட் டுகெதர் மாதிரி பண்ணலாமா? உங்களுக்கு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நம்ம என்ன ஏதுன்னு பிளான் பண்ணி எல்லாரையும் நம்ம காண்டாக்ட் பண்ணி நம்ம செய்வோம். ஓகேவா? என்னோடய ஐடியா நான் வச்சுருக்கேன் மனசில். இந்த மாதிரி எல்லோரும் தனித்தனியாக வீடியோஸ் போடுறோமே, எல்லோரும் ஒன்றா நம்ம வந்து கேதர் பண்ணி சும்மா கெட் டுகெதர் மாதிரி பண்ணி அப்படியே நம்ம வந்து எல்லோரும் எல்லா யூடியூபர்ஸும் சவுதி தமிழ் யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது மீட் பண்ணுற மாதிரி மீட் பண்ணி பண்ணலாமான்னு ஒரு ஐடியா மனசில் இருக்குது. சுல்தான், ரைடர் சூர்யா, ஜஸ்ட் கலாட்டா, அப்புறம் யார் யார் இருக்கீங்களோ, சர்ப வியூஸ், எல்லா Tamil YouTubers in Saudi Arabia எல்லாரும் இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay okay bye viewers. Next ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை keep supporting, keep subscriber, keep வாட்சிங். பாய்.